இளையோர் ஆண்டவருடைய படைப்பிலே அற்புதமானவர்கள். நம்முடைய குடும்பங்களிலே இருக்கிற பிள்ளைகளெல்லாம், வாலிபர்களெல்லாம் நம்முடைய குடும்பங்களுக்கு அலங்காரங்கள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று திருமறை ஆசி கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். இளைஞர்களை குறித்து மிகுந்த எதிர்பார்ப்பு இன்று குடும்பங்களுக்கும் திருச்சபைக்கும் சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் உண்டு. இந்த இளைஞரிடத்திலே தேசம் அல்லது குடும்பம் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகின்ற ஆத்மீக நறுமணங்களை வீசுகின்ற நல்ல பிள்ளைகளாக நம்முடைய குடும்பங்களின் பிள்ளைகள் எல்லாம் காணப்பட வேண்டும். போப் ஜான் பால் II சொல்கின்ற போது, இரண்டாம் ஜான் பால் அவர்கள், போப்பாண்டவர் அவர்கள் சொல்கின்ற போது, I believe in youth என்று சொல்வார். விவேகானந்தர் சொல்கின்ற போது சொல்வார், 100 தன்னலமற்ற இளைஞர்களை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள், நான் உலகத்தை மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார். ஆக இந்த இளைஞர்கள் என்பவர்கள் வலுவானவர்கள், அவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள், சாதிக்கக்கூடிய எல்லா திறமைகளையும் ஆற்றலையும் அறிவு நுட்பங்களையும் உடையவர்கள். இந்த இளைஞர்கள் நாட்டிற்கும் வீட்டிற்கும் திருச்சபைக்கும் உகந்தவர்களாக இவர்கள் வளர்க்கப்பட வேண்டும். ஆனால் இன்று உலக பிரகாரமாக பார்க்கின்ற போது சில வாலிபர்களுடைய வாழ்க்கை தடம் புரண்டு போகிறது. கொலை, கொள்ளை, வன்முறை, கட்டுப்பாடற்ற வாழ்வு, தீய பழக்கம், போதைக்கு அடிமை, பலாத்காரம் செய்தல், தவறான உறவு வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கடந்த தினங்களிலே, கடந்த வாரத்திலே நாம் தொலைக்காட்சியை பார்க்கின்ற போது வாலிப சகோதரர்களுடைய செயல்பாடுகளை பார்க்கிறோம். பெண் பிள்ளைகள் வெளியே போக முடியாத சூழ்நிலைகள். ஒரு கார்ல கொஞ்சம் சகோதரிகள் போகிறார்கள், அவர்களை பிளாக் பண்றாங்க, தொந்தரவு கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட அசிங்கியமான தவறான நிகழ்வுகள் எல்லாம் இன்று நடந்து கொண்டிருக்கின்றதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் எப்படி வாழ வேண்டும்? எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, வாலிப சகோதரனே சகோதரியே, அன்பு பெற்றோரே, மிகுந்த கவனத்தோடு மிகுந்த எச்சரிக்கையோடு நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் கர்த்தருக்கேற்ற போதனையிலும் சிக்ஷையிலும் இந்த பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ளாக வளர்க்க நாம் அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. திருமறை சொல்வதன் அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற போது முதலாவதாக இந்த பிள்ளைகள் இந்த வாலிப சகோதர சகோதரிகள் ஆண்டவருக்குள்ளாக வளருவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், முதலாவதாக இந்த பிள்ளைகள் தீட்டுப்படாத வாழ்வு வாழ வேண்டும் என்று திருமறை போதிக்கிறது. தீட்டுப்படாத வாழ்வு இந்த பிள்ளைகள் வாழ வேண்டும். தானியேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் பார்க்கின்ற போது, தானியேல் ராஜாவின் போஜனத்தாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்திலே வேண்டிக் கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். தானியேலுடைய வாழ்வு அனுபவம் நமக்கு தெரியும். இந்த தானியேல் அந்நிய நாட்டிற்கு கொண்டு செல்லப்படுகின்ற நேரத்திலே அந்நிய நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற போது கூட அவருடைய சாட்சியின் வாழ்விலிருந்து அவர் தடம் புரளவில்லை என்று நாம் பார்க்கிறோம். அங்கு என்ன சொல்லப்படுகின்றது என்றால், இந்த அந்நிய நாட்டிலே போன போது கூட இந்த தானியேலுக்கு அந்த இடத்திலே, அந்த அந்நிய நாட்டிலே உள்ள அவன் தங்கியிருந்த இடத்திலே உள்ள உணவு பழக்க வழக்கத்தினாலோ கலாச்சாரத்தினாலோ வழிபாட்டு முறைமைகளினாலோ இந்த தானியேல் தீட்டுப்படுத்தப்படவில்லை என்று நாம் பார்க்கிறோம். புரிஞ்சுக்கணும். உணவு பழக்க வழக்கத்தினாலோ அங்கு இருந்த வழிபாட்டு முறைமைகளினாலோ எத்தினாலும் இந்த தானியேல் தீட்டுப்படுத்தப்படவில்லை என்று நாம் பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், திருமறை மிக அழகாக சொல்கிறது. பைபிள்ல பார்க்கின்ற போது 8வது வசனம், தானியேல் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே பார்க்கின்ற போது, தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானித்து. அருமையான வாலிப சகோதரர் சகோதரியே, அநேக நேரங்களிலே நம்முடைய பிள்ளைகள் +2 வரையிலும் நம்முடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார்கள், கவனித்துக் கொள்கிறோம். அவர்கள் கல்லூரிகளுக்கு செல்கின்ற போது சில நேரங்களிலே அவர்களுடைய நடவடிக்கைகள் மாறுகிறது. காரணம் என்னவென்றால், 17 வயசு வரை நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கின்ற போது நம்முடைய செயல்பாடுகள் பல நேரங்களில் நம்முடைய பிள்ளைகளுக்கு மாடலாக போகவில்லை. நம்முடைய ஆலோசனைகளுக்கு பிள்ளைகள் செவி மடுக்கவில்லை. அல்லாவிட்டால் அதை குறித்த பாரம் நமக்கு இல்லாமல் இருந்தது. கல்வியே கொடுக்கணும், சாப்பாடை கொடுக்கணும், அவ்வளவுதான் நமக்கு. நல்ல கல்வி கொடுக்கணும், நல்ல சாப்பாடு கொடுக்கணும். பிள்ளை எப்படி வளருது, எப்படி வளர்றா, நமக்கு பல நேரங்களிலே கவலை இல்லை. அருமையான பெற்றோரே, இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நாங்கள் அநேக நேரங்களிலே இல்லங்களுக்கு செல்கின்ற போது 3 வயசு பிள்ளை, 4 வயசு பிள்ளை மொபைல் போன்ல விளையாடிட்டு இருக்குது.
கேட்கின்ற போது அவர்கள் அழகாக ஒவ்வொரு காரியத்தை எடுக்கிறாங்க. இப்போது அந்த பெற்றோர் மிக பெருமையாக சொல்லிக் கொள்வாங்க, பாஸ்டர் எங்க பிள்ளைக்கு அவன் மொபைல் ஃபோனில் புலி எவ்வளோ அழகா அவன் சர்ச் பண்ணி எடுக்கிறான். வயசு 3 தான். எந்த கால் வந்தாலும் அவனுக்கு ஓப்பன் பண்ண தெரியுது, அவனுக்கு எல்லாமே தெரியுது என்று சொல்லி நாம் பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். ஆம், எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளையே, உன்னுடைய உதவி இல்லாமல் அவன் இப்போது 3 வயசுல 4 வயசுல அவனுக்கு எல்லாம் ஓப்பன் பண்ண நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள் என்றால் அவன் 13 வயசுல எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுவான். இன்டர்நெட்டில் இருக்கிற எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுவான். பிள்ளையாண்டவனை வளர்க்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் விடாதிருப்பான். காலத்தின் கட்டாயம். நம்முடைய பிள்ளைகள் தவறிவிடக்கூடாது. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, பிள்ளைகளை குறித்த அதிக பாரம் நமக்கு வேண்டும். சாப்பாடு கொடுப்பதும் கல்வி புகட்டுவதும் மாத்திரமல்ல நம்முடைய கடமை. மோசேயினிடத்தில், மோசேயின் சகோதரியிடத்தில் அல்லாட்ட தாயிடத்தில் என்ன சொன்னாங்க? இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்துடு. ஆண்டவர் தந்த பிள்ளையா? கர்த்தர் நமக்கு தந்த பிள்ளை. கர்த்தருக்கேற்ற பாதையிலே வளர்க்க நாம் அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். இங்கு தானியேல் தன்னுடைய இருதயத்திலே தீர்மானம் பண்ணி அவன் ஒரு டிசிஷன் எடுத்துட்டாரு, செல்ஃப் டிசிஷன். நாங்க என்னதான் போதனை தந்தாலும், பெற்றோர் என்னதான் ஆலோசனை சொன்னாலும், வாலிப சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் தீமையான வாழ்விலிருந்து வெளியே வர முடியாது. எல்லாரும் தூங்கின பிறகு பெட்ஷீட்டை மூடி போட்டுட்டாவது உள்ள மொபைல் போனை வச்சிருப்பீங்க. நீங்க தீர்மானம் எடுக்கணும். உங்களுடைய உள்ளங்களிலே ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் சென்று கொண்டிருக்கிற, செய்து கொண்டிருக்கிற காரியம் என்னுடைய எதிர்காலத்திற்கு ஆசீர்வாதமாக நன்மையாக நடக்குமா என்பதை சிந்திக்கணும். வாலிப சகோதரனே சகோதரியே, ஒன்றை நீங்கள் தற்பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இன்று நாம் செய்து கொண்டிருக்கிற இந்த காரியங்களை நமக்கு தெரியும், என்னென்ன செய்துட்டு இருக்கிறோம்னு நமக்கு தெரியும். நாளை நம்முடைய பிள்ளைகள் செய்தால் ஏற்றுக்கொள்வோமா? வாலிப சகோதர சகோதரியே, நாம் இன்று செய்கிற காரியத்தை நாளை நம்முடைய பிள்ளை செய்தால் ஏற்றுக்கொள்வோமா? நம்ம மனசு எவ்வளவு உடையும்.
தவறான பாதைகளை தேட மாட்டேன், நாட மாட்டேன் என்று தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். இங்கு தானியேல் அதைத்தான் சொன்னார். அந்த நாட்டினுடைய எந்த காரியத்திலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி. நம்ம சில வேளை தீர்மானம் பண்ணுவோம். இனிப்போ மார்ச் மாதம் 5ஆம் தேதி என்ன வருது? ஆஷ் வெனஸ்டே, சாம்பல் புதனுக்கு தீர்மானம் செய்வோம். நான் குடிக்க மாட்டேன், நான் பீடி வலிக்க மாட்டேன், நான் போதைக்கு அடிமை மாட்டேன், நான் ஷேவ் பண்ண மாட்டேன், முடி வெட்ட மாட்டேன். ஈஸ்டருக்கு அன்னைக்கு எல்லாம் சேர்த்து முடிச்சிருவோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தீர்மானங்கள் நம்முடைய வாழ்வை வளப்படுத்துதலாக இருக்க வேண்டும். நீங்கள் லண்டன் டேஸில் போகின்ற போது முடி வெட்ட மாட்டேன், தாடி ஷேவ் பண்ண மாட்டேன்னு சொன்னால் அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. முடி வெட்டிய காசு மட்டும் மிச்சம், வேற எந்த பிரயோஜனமும் இல்லை. முடி வளரும், அவ்வளவுதான். உள்ளத்திலே தீர்மானம் பண்ணுகின்ற காரியங்கள் எதிர்காலத்திலே நம்மை வலுப்படுத்துகிற வளப்படுத்துகின்ற காரியங்களாக இருக்கணும். தானியேல் இங்க பார்க்கின்ற போது உணவு காரியங்களிலும் ராஜாவினுடைய அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்திலும் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது. சாப்பாடு, அவர் குடிக்கிற பானம் எதிலும் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது. அதோடு கூட அவர் இன்னொன்னு செய்தார் பாருங்க, தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, சும்மா சாப்பிட்டா, சும்மாடி சும்மாடி ஒன்று, சும்மா ஒரு எறும்பு கிடைச்ச மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்கலாம். போதைகளுக்கு அடிமையாகி கொண்டே இருக்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு தீர்மானம் செய்து கொண்டால் அடுத்தவர்களுடைய தூண்டுதல் கூட, நிர்பந்தம் கூட நம்மை ஒன்றும் செய்யாது. அதுக்கு தானியேல் உதாரணமாக இருக்கிறார். என்ன சொல்கிறார்? தன்னை இந்த சூழ்நிலையிலே தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் ரிக்வஸ்ட் பண்றார். என்ன கம்பல் பண்ணாதீங்க ப்ளீஸ் என்று சொல்லி வேண்டிக் கொண்டான் என்று சொல்கின்றதை பார்க்கிறோம். அதோடு கூட அவர் சாப்பாட்டிலையும் பானத்திலையும் மற்றவங்களுடைய கம்பல்ஷன்ல மாத்திரமல்ல, வழிபாட்டிலே கூட அந்த நாட்டின் காரியத்திலே அவர் தீட்டுப்பட்டு கொள்ளவில்லை என்று நாம் பார்க்கிறோம். தரியு ராஜா ஆணை பிறப்பிக்கிறார், ஆணை பிறப்பிக்கிறார். என்ன சொல்றாரு? வருகின்ற நாட்களிலே 30 நாட்கள் தரியு ராஜாவை தவிர வேறு வழிபடக்கூடாது. இவர் கேர் பண்ணவே இல்லை, தானியேல் கேர் பண்ணவே இல்லை. As usual, as usual.
பலகனியை திறப்பார், எருசலேமை பார்ப்பார், 3 வேளை ஜெபம் பண்ணுவார். தருவு ராஜாவையும் தப்பா பேசல, வேற யாரையும் தப்பா பேசல, சதி திட்டம் போட்டவங்களையும் அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. ஆனால் தனக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற உறவிலே அவர் இருந்தார். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, நடந்தது என்ன? கடைசியில் தரியு ராஜா சொல்றாரு, என் ஆட்சிக்கு உட்பட்ட நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் தானியேலின் கடவுளுக்கு அஞ்சி நடக்க வேண்டும், இது என் ஆணை. 30 நாள் அவரை ஆராதிக்கணும்னு சொன்ன தரியு ராஜா தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில், என் ஆட்சிக்கு உட்பட்ட நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் தானியேலின் கடவுளுக்கு அஞ்சி நடக்க வேண்டும். எனக்கு அருமையான தம்பி தங்கச்சி, நீங்கள் ஒவ்வொருவரும் பணியாற்றுகின்ற படிக்கின்ற ஒவ்வொரு இடங்களிலிருந்து இப்படிப்பட்ட சாட்சியின் அனுபவங்கள் வரணும். உங்க பாஸ், உங்க ப்ரொஃபசர், உங்க டீச்சர் சொல்லணும், இவனை போல இவளை போல நல்ல பிள்ளை உண்டோ என்று உங்களை குறித்து நல்ல ஒரு சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய அளவிலே நீங்கள் வாழ வேண்டும். உங்களால் முடியும். ஆனால் ஒன்று, நீங்க தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தீர்மானம் தானியேலுக்கு இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். சமீபத்திலே கேரளாவிலே ஒரு பகுதிக்கு சென்ற போது ஒரு நபர் என்னோடு பேசிக்கொண்டிருந்த போது டி அடிக்ஷன் சென்டரை பற்றி பேசிட்டு இருந்தார். கேரளாவில் ரொம்ப கூடிட்டே இருக்குன்னு சொன்னார். நான் சொன்னேன், ஆமாம் ஆமாம் ஆமாம், போதைக்கு அடிமை ஆகிறவங்க நிறைய இருந்தால் நிறைய டி அடிக்ஷன் சென்டர் கூடிட்டு தான் இருக்கும் என்று சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை பாஸ்டர், இல்லை, போதைக்கு அடிமை ஆகிற மக்கள் அல்ல, இப்போது அதிகமாக இருக்கிறவர்கள் எலக்ட்ரானிக்ஸ் மீடியாவுக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள். ஒரு டி அடிக்ஷன் சென்டரில் 30க்கும் அதிகமான 10ஆம் வகுப்புக்கு உட்பட்ட மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களாம். போதைக்கு மாத்திரமல்ல, மொபைல் ஃபோனுக்கு அடிமைப்பட்டிருக்கிற மக்கள் இன்று அதிகம் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இவர்களுக்கு அது இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியல. மொபைல் ஃபோன் இல்லாமல் வாழவே முடியாது, பைத்தியம் பிடிக்கும் போல இருக்கு என்று சொல்லக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. ஏதாவது பிள்ளைகளிடத்துல மொபைல் ஃபோன் ரொம்ப நோண்டிட்டு இருக்காங்கன்னா, ஏ பண்ணாதான்னு சொல்லி பாருங்க, கோபத்துக்கு உச்சத்துக்கு போயிடுவாங்க. தங்களுடைய கரத்தில் இருக்கின்ற மொபைல் ஃபோனு, அது 60,000 ஆகட்டும் 1 லட்சம் ஆகட்டும், எரிஞ்சு உடைச்சிருவாங்க.
சமீபத்தில் ஒரு தாய் வேதனையோடு சொன்னாங்க, நம்ம இடத்துல இல்லை, கேரளத்தில் தான் இதுவும். ஒரு பையன் மேலே போய் மொபைல் ஃபோனை பார்த்துட்டு இருந்தாராம். உடனே அம்மா சொன்னாங்களா, ஏய் அங்கே போய் என்ன பார்த்துட்டு இருக்க, எங்கப்பா இந்த மொபைலை கொண்டு வா, மொபைலை கொண்டு வா பார்க்கட்டும்னா. உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த பையன் ஒரு நாள் கூட என்ன எதுவும் பேசுனதில்லை, ஒரு பச்சை கெட்ட வார்த்தை பேசிட்டான், என்ன ஒரு பச்சை கெட்ட வார்த்தை என்ன பேசிட்டான், நான் சத்து போனேன். இது அவர்களுடைய தந்திரம். ஏன்னா மாட்டிடக்கூடாது பாருங்க, கெட்ட வார்த்தை பேசிட்டா அவங்க கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. இது என்னன்னு அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு ஒரு அடிக்டாக இருக்கிறார்கள். ஒரு அம்மா சொல்கிறாங்க, என் பையன் டாய்லெட்டுக்கு போனாலும் மொபைல் ஃபோனோட தான் போகிறான், அரை மணிக்கு ஒரு டாய்லெட்டில் மொபைல் ஃபோனோட இருக்கிறான். என்ன வாழ்க்கை எங்கே போய் கொண்டிருக்கிறது? இளைய சமுதாயம் எங்கு போய் கொண்டிருக்கிறது? பெற்றோருக்கு இன்னைக்கு பிள்ளைகள்கிட்ட சொல்ல பயம், பயம். 5இல் வளையாதது 50இல் அல்லாட்ட 60இல் வளையாது. பிள்ளையாண்டவனை வளர்க்க வேண்டிய வழியிலே நாம் வளர்க்க அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். தீட்டுப்படாத வாழ்வு இந்த தானியேலிடத்திலே இருந்தது. இரண்டாவதாக தன்னலம் கருதாத வாழ்வு வாழ வேண்டும். இளைஞர்கள் தன்னலம் கருதாத வாழ்வு வாழ வேண்டும். மத்தேயு 19:22. அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது துக்கமடைந்தவனாய் போய்விட்டான். இந்த நிகழ்வு நமக்கு தெரியும். செல்வந்த வாலிபன் நித்திய வாழ்வை இயேசு சுவாமிகிட்ட வந்து கேட்டான். கற்பனையை கை கொள்ளுன்னு சொன்னார். அவன் அழகா சொன்னான், என்னுடைய சிறு பருவம் முதலே இவைகளை எல்லாம் கை கொண்டு வருகிறேன். அவங்க ஒரு குட் பாய். கண்டிப்பாக சிறு பருவம் முதல்ல பொய்ய சொல்லலை, உண்மையைத்தான் சொன்னான். ஆண்டவர் அவனை அன்போடு பார்த்தாரு. எப்பா நீ சொல்றதெல்லாம் சரி, நீ சின்னதுலேருந்தே இதை செய்திருக்க, இன்னும் ஒரு தப்பு இருக்குப்பா, இதை கூட நீ மாத்தினேன்னா நீ நினைக்கிற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் நிலை வாழ்வை விட இந்த வாலிபனுக்கு செல்வம் முதன்மையாக இருந்தது. கடவுளுடைய கட்டளை ஏற்றான், கர்த்தரிடத்தில் வந்தான். ஆனால் பிறரிடத்திலே கருணை காட்ட மனமின்றி கவலையோடு போனான் என்று நாம் பார்க்கிறோம். காரணம் தன்னலம், சுயநலம் என்று நாம் பார்க்கிறோம். அதோடு கூட இவன் நிலை வாழ்வை தேடி வந்தவன் நிலையற்ற வாழ்வை தெரிவு செய்து அவன் போகிறான். முகமலர்ச்சியோடு செல்ல வேண்டியவன் முகவாட்டத்தோடு போனான். காரணம் என்ன? இயேசுநாதர் சொன்னதை அவன் கேட்கவில்லை. இன்று அநேக மக்களுடைய வாழ்க்கையிலே பெற்றோரானாலும் சரி, வாலிபனானாலும் சரி, சிறுவனானாலும் சரி, வயோதிபரானாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்ப்புகள் முகவாட்டங்களாக போகிறது. காரணம், ஏதோ நிலைகளிலே இயேசுநாதர் சொன்னதை நாம் கேட்கவில்லை. மாறாக நாம் நினைப்பதை இயேசுநாதர் சொல்ல வேண்டும், ஆண்டவர் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம் என்று நாம் பார்க்கிறோம். நம்ம நினைக்கிறோம், நம்ம நினைக்கிறதா ஏசப்பா அது தாரு இது தாரு ஜெபம் பண்றோம். ஆனா ஆண்டவர் என்னிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறார், அதை நிறைவேற்ற பல நேரங்களிலே நாம் தயங்கி விடுகிறோம். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, சுயநலம் இல்லாத மக்களாக இந்த உலகத்திலே வாழணும். வாலிப சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்தில் சாதித்தவர்களெல்லாம் வாலிப வயதிலே சாதித்தவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் ஆற்றல் உள்ளவர்கள். உங்களுடைய ஆற்றல் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்ற போது பெரிய மாற்றங்களை, பெரிய மாற்றங்களை இந்த உலகத்திலே நீங்கள் ஏற்படுத்த